குபேர சம்பத்து பெற்றுத்தரும் பிரதோஷ நேர சிவ வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. பிரதோஷ நாளில் மற்றது பிரதோஷ நேரத்தில் சிவனை வழிபாட்டால் தான் குபேர சம்பத்து கிடைக்கும். குபேரருக்கும் சிவனுக்கும் சம்பந்தம் உண்டா? ஆமாங்க, சிவனுக்கும் குபேரருக்கும் வந்து நெருக்கமான சம்பந்தம் வந்து இருக்கிறது. குபேரர் வடதிசையின் திசைப்பாலகர். இவர் வந்து ஐஸ்வர்யத்தின் மற்றது செல்வத்தின் கடவுள் என்று கருதப்படுகிறார். அவருடைய நகரம் வந்து பார்த்திங்கன்னா அலகாபுரி. இவர் வந்து பார்த்திங்கன்னா கைலாசத்திற்கு பக்கத்தில் வந்து இருக்கிறது. குபேரர் சிவபக்தர். அவர் மட்டும் எப்போதுமே சிவனை பூஜித்து வந்தவர். புராணங்களில் பார்த்தீங்கன்னா குபேரர் தனது ஐஸ்வர்யத்தை பகிர்வதற்காகவும் சிவனை வந்து போற்றுவதற்காகவும் கைலாசத்திற்கு அடிக்கடி வருவாராம். சிவனின் மகன் சுப்பிரமணியர் தான் முருகன், அதாவது பிறந்த போதுதான் குபேரர் சிவபெருமானுக்கு பரிசாக மாபெரும் செல்வத்தை அளித்தாராம். குபேரர் சிவனிடம் நான் உங்களை எப்படி வழிபாடு செய்கிறது என்று சொல்லி கேட்டாராம். அதற்கு சிவன் அன்னதானம் செய்யுங்கள், பசித்தவர்களுக்கு உணவு அளியுங்கள் என்று சொன்னாராம். அதற்கு பிறகுதான் குபேரர் அந்த உத்தரவை பின்பற்றி இன்று வரை அன்னதானத்தை பெரிதும் வந்து செய்கிறார் என்ற நம்பிக்கை வந்து பல சிவாலயங்களில் குபேர லக்ஷ்மி பூஜை செய்யப்படுகிறது. திருவண்ணாமலை தீபோத்சவம் போன்ற சில பெரிய நிகழ்ச்சிகளில் குபேர பூஜை முக்கிய இடம் பெறுகிறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனின் அனுகிரகத்தால் தான் செல்வத்தின் அதிபதியாக உயர்ந்தார். குபேரர் சிவபக்தராக இருந்தால்தான் அவருடைய ஐஸ்வர்யம் சிவனின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே வந்தது என்பது புராணங்களின் மூலம் அறியலாம். பிரதோஷ நாளில் சிவனை வழிபடுவதால் தான் குபேர சம்பத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தரும் என்று சிவபுராணம், அது மட்டுமில்லாமல் கந்த புராணம் போன்ற ஆகமங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அது வெறும் பொருள் சம்பத்துக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் நல்ல ஆரோக்கியம், மனநிறைவு, குடும்பத்தில் அமைதி, பாவ நிவர்த்தி ஆகியவற்றுக்கு முக்கியம்னே சொல்லலாம். பிரதோஷ காலத்தில் தான் சிவபெருமான் நந்தியின் மீது சவாரி செய்து வருவதாக நம்பப்படுகிறது. அந்த நேரத்தில் சிவனை வழிபட்டால்தான் நிதி சம்பத்தும் கடன் நிவர்த்தியும் தொழில் வளர்ச்சியும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை. இப்போ வாங்க வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். சுத்தமான மஞ்சளால் சிறிய லிங்க வடிவம் உருட்டி வந்து வைக்கணும். அதாவது பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம் இல்லாவிட்டால் நீர், பால் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் முடிச்சதுக்கு பிறகு அந்த மஞ்சளை தண்ணீரில் கரைச்சி தூப தீபம் வந்து நெய்வேத்தியம் எல்லாம் வச்சு நமஸ்காரம் செய்யணும். கரைந்த நீரை வந்து துளசி, புன்னை அல்லது வேம்பு மரத்தின் அடிப்பகுதியில் ஊற்றுவது சால சிறந்தது. அந்த மஞ்சளை உணவாக பயன்படுத்தக்கூடாது. பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு பிரசாதமாக வைக்கக்கூடாது. மஞ்சளில் லிங்கம் செய்யலாமா என்று சொன்னால் ஆமாங்க, மஞ்சளில் வந்து சிவலிங்கம் செய்து வழிபாடு செய்கிறது சாஸ்திரங்களின் வந்து அனுமதிக்கப்பட்டு பலராலும் வந்து செய்யப்படக்கூடிய ஒரு சிறப்பு வழிபாடு. இதற்கு பார்த்தீங்கன்னா காரணமும் பலனும் வந்து இருக்கிறதா. மஞ்சள் சுத்தமும் புனிதமும் கொண்ட ஒரு பொருள். இது ஆரோக்கியமும் பிள்ளை பாக்கியம் மற்றது வந்து வாழ்க்கை நிலைத்தன்மை ஆகியவற்றுக்கான சிறப்பு பலன்களை தருமாம். கரைப்பதற்கு சுலபமானது. அதாவது ஸ்கந்த புராணம் மற்றது லிங்க புராணம் ஆகியவற்றில் சிவலிங்கத்தை பல்வேறு பொருட்களால் உருவாக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது மண்ணரிசி, நெய், வெண்ணெய், தங்கம், மற்றது வெள்ளி, பித்தளை, மஞ்சள். மஞ்சளால் சிவலிங்கம் செய்கிறது ஆராதனை செய்தால் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி வழிபாடு செய்து பயனை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.